ஆயிரம் வருஷம் ஆனாலும் நருட்டோவால இந்த மாதிரி விஷயங்களை செய்ய முடியாது. நீ உட்கார்ந்து பாடம் எடுத்தாலும் அவன் மண்டைக்கு இதெல்லாம் ஏறாது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பால் தான் கறக்க போகிறோம். வாங்க கறக்கலாம்.
என்ன பால் கறக்க போகிறீங்க?
பால் ஃபஸ்ட்டு தண்ணி எடுத்துக்கணும்.
என் ம்
தண்ணி எடுத்துக்கலாம், இல்லை எண்ணெய் எடுத்துக்கலாம்.
எண்ணெயா? பால் கறக்க எண்ணெய் எடுப்பாங்க?
எண்ணெய் கூட எடுத்துக்கலாமே.
அப்படியா?
ம்
எனக்கு தெரியாதே. என்ன பால்? ஆட்டுப்பாலா மாட்டுப்பாலா?
ஆத்துப்பால்.
ம் தியா தானே இந்த வேலையை பார்ப்பாங்க. நீங்கள் எப்படி இந்த வேலையை பார்க்குறீங்க?
எனக்கு பால் கறக்க பிடிச்சிருக்கிறேன்.
நீங்கள் எப்போ கற்றுக்கிட்டீங்க?
எனக்கு தெரியுமா, அப்பா தான் சொல்லி கொடுத்தாங்க.
அப்பா சொல்லி கொடுத்தாங்களா?
ம்
இது எத்தனாவது வாட்டி சாமி இன்னைக்கு பால் கறக்கிறது?
தெரிலம்மா, நிறைய தாட்டி கற்றுருக்கிறேன்.
நிறைய தட்டி கலந்துட்டீங்களா?
ம்
ம் இப்போ என்ன பண்ணி முடிச்சிருக்கீங்க?
தண்ணி போட்டு முடிச்சிட்டேன்.
தண்ணி போட்டு கழுவி இருக்கிறீங்க.
ம்
ம்
பால் கறக்க மட்டும் சார் ஆசை போடுவாங்களா?
அப்படியா?
ம்
அசை போட்டால் பால் கறக்க ஆரம்பிச்சிடலாம். ஏன் கல்கி?
ம் கொஞ்சம் தான் வருது.
ம் பின்ன ஒரு நாளைக்கு பத்து டைம் பால் கறந்தால் என்ன பண்ணும்?
ஒரு தாத்திக்கே பத்து டைம் பால் கறந்தாவா இதாயிருமா, பாலே வராது.
ம் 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 ம்
சத்தம் கேக்குது தானே?
ம் கேட்குது கேட்குது.
தாக்கிடாரு எந்திரிச்சிக்கிச்சு.
எந்திரிச்சிக்கிச்சா?
பாலே கொஞ்சம் தான் வருது. காலையில் ஒரு தாத்தி பேசினேன், இப்போ ஒரு தாத்தி பேசினேன்.
ஆ ஆ
கம்மியாக இருக்க மாட்டேங்குது அரிசி.
கம்முனே இருக்க மாட்டேங்குதா? என்ன பண்ணுது?
காலை நிறைய பால் வந்துச்சா, இப்போ கொஞ்சம் தான் வருது.
ம் ம் ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி பால் பீசுவாங்க? ரெண்டு வாட்டி தான் பால் பீசணும்.
தெரியும்.
ஆ
அப்போ தான் காஃபி வேணும்.
காஃபிக்கா? ம் உங்களுக்கு காஃபி வேணுங்கிறப்ப வந்து நீங்கள் பால் பீசி குடிச்சுக்குவீங்களா?
ம் அம்மா, இன்னைக்கு ஒரே ஒரு நாள் நான் இது பண்ணுறேனே, நிறுத்தி வைக்கிறேனே.
ஆ ஆ எது பண்ணுறீங்க? டீ வைக்கிறீங்களா?
ம் நேற்று ஒரு தாத்தி டீ வச்சேனா, அதுக்கு எட்டு பொண்ணு பால் சேர்த்துட்டேனா, அதனால பவி கொடுத்துட்டோம்.
ம் ஆ ஆ
கொஞ்சம் வருது, அது கூட பேசணும்.
ம்
இந்த வருதா வாங்கி
வருது வருது. கருப்பி கருப்பி கல்கி ஒன்று ஒரு வழி பண்ணுறாங்க. ஏன் கருப்பி?
அளவுல
அவ்வளோதானா? எங்கே? ஆ
மத்தி வைக்க சொல்லிட்டாங்களே.
டீ வேணுமா? டீ வைக்க சொல்லி தரட்டா?
ம்
சரி சரி. ம் பார்த்தீங்கன்னா கல்கி வந்து பால் கறக்க கற்றுக்கிட்டாங்க இல்லை? ம்
நீ ஊருக்கு போனோடனே நான் பால் தான் கறந்துட்டு இருந்தேன்.
நான் ஊருக்கு போனப்போ நீங்களே பால் கறந்தீங்க?
ஆமா,
ம்
அப்பா தான் அப்பப்போ பால் கறந்துட்டுருக்காரு எப்போ பார்த்தாலும்.
ம் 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 ம்
அதனால நீங்க வந்தாத்தி தியா ஒரு தாத்தி பால் உம்மா முட்டிச்சு.
என்னாச்சு? ஆமாம். ம்
சண்டை போடுது யாத்து கூட பெருமாயி தான் பெருமாயி அங்க இருக்கு.
சண்டை போடுதா? பார்த்தீங்கன்னா பால் எப்போ கறப்பா கறப்பாங்க? ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா காலையில்
உனக்கு
காலையில் சாயங்காலம் மட்டும்தான். இருங்க நானும் வரேன், இருங்க நானும் வரேன், ஒரு நிமிஷம் வீடியோ முடிச்சுட்டு வந்துடலாம். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் சாயங்காலம் மட்டும்தாங்க பால் கறப்பாங்க. ஆனால் வந்துட்டு நம்ம கல்கி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நாலு வாட்டி அஞ்சு வாட்டி பால் கலந்துடுறாங்க. ஆ ஏன்னு கேட்டிங்கன்னா மாடு வந்து வாய் அசைப்படும் இல்லைங்களா? அந்த மாதிரி டைம்லலாம் பார்த்தீங்கன்னா ஆடு வந்து பால் கறக்க சொல்லுங்களாமா. வாய் அசை போட்டால் போதும், டப்பாவில் தண்ணி தூக்கிட்டு வந்துடுறாங்க பால் கறக்கிறதுக்கு. பால் கறந்துட்டு மட்டும் சும்மா விடுறாங்களா? பால் கறந்து முடிச்சுட்டு காஃபி வேணும், டீ வேணும், ஒயிட் பண்ண பாருங்க, டீ வேணும் காஃபி வேணும் அப்படின்னு வந்து கேட்குறது.
ஒயிட் மேன் பாருங்கம்மா, அது பிரவுன் மேனு, இது பிரவுன் மேனு.
ஆ வீட்டில் ஸ்கூல் லீவில் பார்த்தீங்கன்னா நம்மளை எந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க. நம்மளை வந்து பார்த்திங்கன்னா டிவி பார்க்க விடுறதில்ல, அவங்க தான் டிவி பார்ப்பாங்க.
ஆமா,
அப்புறம் சரி அவங்க பார்க்கட்டும், நம்ம கொஞ்ச நேரம் இந்த வெயிலுக்கு நல்லா தூங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூங்குறதுக்கு விட மாட்டாங்க.
நான் தண்ணி எடுத்து தருவேனா?
ஆ
ஏதாச்சும் அழுக்கு தண்ணி கூட எடுத்து தருவேன்.
அப்புறம் டிவி சவுண்டை வச்சுக்கிட்டு நம்மளை வந்து எழுப்பி விட்டுறது. பார்த்தீங்கன்னா இன்னும் வெயில் அதிகமாகிடுச்சுன்னா இன்னும் ஸ்கூல் அப்படியே தள்ளி தள்ளி போடுவாங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. ஜூன் எப்போ ஓப்பன் பண்ணுறாங்கன்னு தெரியல.
ஆஹா, நல்லா காத்து அடிக்குது.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஓப்பன் பண்ணுற வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்களை வச்சு சமாளித்து தாங்க ஆகணும். இந்த மாதிரி காஃபி வைங்க, டீ வைங்க, ஸ்நாக்ஸ் ஏதாவது கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதே ராவடி தாங்க.
பெருமாய் கத்தி எனக்கு கத்தி போட தெரியாதுப்பா.
இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இவங்க. கருப்பி கருப்பி தான் பாவங்க. ஆ ஆ பால் பாருங்க.
எப்ப பார்த்தாலும் பால் பீஸ்ட்டு இவ்வளோ வரைக்கும் வரலாம். பெருமாயி
எங்கே பெருமை காணோம்?
பெருமாய் தான் வீட்டுக்குள்ள போச்சு.
வீட்டுக்குள்ளே போயிடுச்சா?
இக்க இரு
அதையே கொண்டு வரா.
பெருமாய் தூக்கிட்டு காமிங்க மாட்டேன்.
ஆ இந்த பாருங்க, எங்கடா வீட்டுக்குள்ளேயே வந்துடுச்சா?
வீட்டுக்குள்ள வந்துருச்சு. அத்தா அப்பா கட்டி போட சொன்னாரு.
ஆ
இது என்ன நிக்க வச்சதான் அடங்குவான். ஏண்டி ஏ இரு, எங்க தப்பிக்க பாக்குற? நில்லு, மாட்டிட்டு போ.
மா பால் பீஸ்ல எடுத்துரு,
ம்
இல்ல பெருமாயி கம்மஞ்சு போடுவா.
அப்படியே பால் பீஸ்ல இது பண்ணலானா அப்படியே என்ன வந்து போச்சு.
ம்
ம், இது பால் மட்டும் பாக்குறேன்.
தோ இப்படி போட்டுக்கிட்ட ஒரு தாத்தி.
ஆ
இல்ல பெருமாயி எஸ்கேப் பண்ணா அடிச்சு போடுவேன். ம், நல்ல பொண்ணு.
அதான் மா பிளாக் பேன் பாருங்கம்மா, கம்முனே இருக்க மாட்டேங்குது கம்முனு.
அரே பாய் பாய். டக்குனு வாங்கம்மா, சாப்பிட போலாம்.
சாப்பிட போகலாமா?
ஆ, அப்பாலாம் எடுத்து வச்சிட்டாரு.
ம் ம்
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நிறைய
என்னது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ பாய்.
பாய்.
நீங்களாம் சாப்பிட்டீங்களாங்க? வாங்க சாப்பிட போகலாம். பார்த்தீங்கன்னா மணி பதினோரு பத்து மணி பக்கம் ஆயிடுச்சு.
நல்லா காமிங்க, அங்கெல்லாம் அங்கே மரத்தை காமிங்க.
ஆ ஆ மரத்து காமிக்கணுமா? பாருங்க எப்படி இருக்குன்ட்டு ஏரியா. ஓகேங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பாய்ங்க. ஆ மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். கலக்கி பால் பேசிட்டு போகிறாங்க. அடுத்து காஃபி வைக்க சொல்லி ராவடி பண்ணுவாங்க. ஆனால் ஆட்டுப்பாலில் பால் டீ எல்லாம் குடித்தாலும் நல்லது தாங்க.